Hi, happy Christmas. வாங்க, இன்னைக்கு பிரியாணி செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கட்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கிச்சு, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இன்றைக்கி வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி தான் சேர்த்துருக்குறேன். இப்படி அரைச்சி சேர்த்து பாருங்க, டேஸ்ட்டாக வரும் பிரியாணி. சால்ட் சேர்த்துக்கலாம், தயிர் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். எல்லாம் அதிகம் வந்துச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து கறியிலே உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கறி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், உப்பும் காரமும் கறியில் நல்லா இறங்கி வருது பாருங்கள். நல்லா இது மாதிரி கொஞ்ச நேரம் வேக விடணும் எண்ணெயிலே, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி கொச்சிடுச்சு, இப்போ அரிசி போட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசிங்கிறது அரை ஹவர் ஊற வச்சோம்.
இதுதான் சரியான பதம். இப்போ டம் போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து கோதுமை மாவு இருக்குல்ல, அது வந்து இது மாதிரி பண்ணிக்கணும். தண்ணியில் இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, இதில் வந்து இப்படி அரைச்சிடணும். இப்போ வந்து வெளியே வராது காற்றெல்லாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
இது பாருங்க, பூ போல் உதிரி உதிரியாக வந்திருக்குது. இது போல் வீட்டில் நீங்களும் செய்து சாப்பிடுங்க. Happy Christmas.
இதுக்கு சைடிஷாக ஈரல் செய்திருக்கிறோம், தயிர், முட்டை. இதுதான் கிறிஸ்மஸ் செய்திருக்கிறோம். வாங்க சாப்பிடலாம். பாய்.